Kallakurichi சம்பவம் குறித்து கண்டனம் தெரிவிக்காத இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்துவது போல வேஷம் போடுவதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் புதிய உறுப்பினர்கள் பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள மத்திய இணையமைச்சர் எல் முருகன், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி பலர் உயிரிழந்த போது அமைதி காத்து வந்த காங்கிரஸ் கட்சியினர் தற்போது ஆர்ப்பாட்டம் நடத்துவது போல போலி வேஷம் போடுவதாக விமர்சித்தார். மேலும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் சிபிஐ விசாரணை தேவை என்றும் எல் முருகன் கூறினார்.
இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துக்கொண்டு இந்த பாராளுமன்றத்தில் ஊர்வலம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். இண்டி கூட்டணியினுடைய தலைவர் திரு ராகுல் காந்தி ஆகட்டும், அல்லது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு மல்லிகார்ஜுன் கார்கே ஆகட்டும், தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட 58 பேர் மரணமாகியிருக்கிறார்கள். அதில் கிட்டத்தட்ட 35க்கும் மேற்பட்ட தலித் குடும்பத்தினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பற்றி அவர்கள் வாய் திறக்கவில்லை. அதை பற்றி அவர்கள் ஒரு சின்ன வார்த்தை கூட, ஒரு கண்டோலன்ஸ் கூட சொல்ல மனமில்லாதவர்கள் தான் இன்றைக்கு கான்ஸ்டியூஷன் இந்தியன் அரசியலமைப்பு சட்டத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் என்று போலி வேஷம் டிராமாவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போலி வேஷத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள் என்பது இந்த விஷயத்தில் தெரிகிறது. நம்மளுடைய திரு ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், சம்பவம் நடந்து 3 நாட்களுக்கு மேலாகிறது, இன்னும் கூட அந்த கள்ளக்குறிச்சிக்கு சென்று பார்க்கவில்லை. நிதியமைச்சர் அவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் சிபிஐ விசாரித்தால்தான் இதில் உண்மை வரும். ஆகையால் இதில் சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும்.